மீடியாவை ஒடுக்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்றோம் வந்து. இல்ல உங்க கமிஷனர் அருண் சார்ட்ட சொல்லி மீடியாவை ஒடுக்க கூடாதுன்னு ஆர்டர் போடுங்க சென்னை சிட்டி போலீஸ்க்குன்னு சொல்றோம்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
பேட்டி எடுக்கிறது எங்க சார்? பேட்டி எடுக்கிறோம் சார். பேட்டி எடுக்கிறது உங்களே எடுக்க முடியும். நாங்க சொல்ல பேட்டி உங்களே எடுக்க முடியுமா? மக்களை தான்
காவல்துறை எங்க பக்கம் இல்ல, அரசாங்கமே எங்க பக்கம் இல்ல. எங்க நீதித்துறையில வந்து காவல்துறை நீங்க கூட கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்க பேசக்கூடாது நீதித்துறை.
அந்த பூங்கால எங்களை பேச விடாம எங்களை அடிச்சு வண்டியில ஏத்தி எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு கேட்டா எங்களுக்கே தெரியாதுன்னு போலீஸ் சொல்றாங்க. அப்ப எங்க எங்க தான் கூட்டிட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது.
ஒரு போராட்டம் பண்ணல, ஒரு எதுவுமே பண்ணல, எவ்வளவு கூட டிஸ்டர்ப் பண்ணல நாங்க.
சட்டத்தை நாங்க மதிக்கிறோம், நீங்க மதிங்க. சட்டத்தை மதிக்க வேண்டிய நீங்க சட்டத்தை படிச்சிருக்கீங்க, சட்டத்தை மதிச்சு நடங்க. மீடியாவை ஒடுக்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்றோம் வந்து. இல்ல உங்க கமிஷனர் அருண் சார்ட்ட சொல்லி மீடியாவை ஒடுக்க கூடாதுன்னு ஆர்டர் போடுங்க சென்னை சிட்டி போலீஸ்க்குன்னு சொல்றோம். சார் நீங்க யாரு? இல்ல நீங்க யாரு? ஐஎஸ் வேலையை பார்க்கணும், யூனிஃபார்ம்ல இருந்தா பேசணும். தள்ளுங்க சார். நீங்க யார் சார்? நான் ஜேசி கிட்ட பேசுறப்ப நீங்க யாரு sir? Who are you sir? நீங்க யாரு? IS வேலையை பாருங்க, வருவாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
இருக்கிறோம், எங்க சார் கயிறு?
எங்க நீங்க
யார் அக்யூஸ்ட், யார் என்ன பண்றாங்க ஒண்ணும் புரியல.
பேசவே மாட்டீங்க.
செய்தியாளர்லாம் அக்யூஸ்ட்பா.
பேக்ல போறீங்க, ஏதாவது கேள்வி கேட்டா தனியா இடம் கொடுத்துருந்தா எங்க இடம் கொடுப்பீங்க? கமிஷன் ஆபீஸ்க்குள்ளயா? தனியா இடம் கொடுத்துறான். தனியானா எங்க சார்? கமிஷன் ஆபீஸ்க்குள்ளயா? இப்ப முடிச்சாங்க தான் வரும். உங்க அருண் சார் தான் பார்க்க போறோம். மீடியா ஒடுக்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்றோம் வந்து. போலீஸ்க்கு இதே வேலையா வச்சிருக்கீங்க கண்டினியூஸா, இது தப்புன்னு உங்களை அறிவுரை போட சொல்றோம். உங்க அருண் சார்ட்ட சொல்றோம்.
மாறி மாறி அசுனுக்கிறீங்க நீங்க.
இல்ல உங்க கமிஷனர் அருண் சார்ட்ட சொல்லி மீடியாவை ஒடுக்க கூடாதுன்னு ஆர்டர் போடுங்க சென்னை சிட்டி போலீஸ்க்குன்னு சொல்றோம். தொடர்ந்து இதே வேலையை விஜயகுமார் சார் பண்றாருன்னு பேரை சொல்லியே சொல்றோம். நீங்க பேச வருவீங்க, உங்க போலீஸ் ஒரு 20 பேர் என் கையை பிடிச்சி கயிறு வச்சு அழுத்துவாங்க. உங்க இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் அழுத்துவாரு. வாங்க சார் வாங்க, எடுத்து போய் காட்ட முடியுமா? உங்க கமிஷனரை காட்ட முடியுமா? அதெல்லாம் காட்டுறீங்களா? தலை தலை இல்ல எங்களை கூட்டு போறீங்களா? உங்க வண்டியில ஏத்தி நானே வந்து சொல்லிட்டு வரேன். மீடியாவை வேலை செய்ய விட மாட்டீங்க, தடுக்கிறீங்க.
அவங்கள கேமரா தானே சார். ஏன் சார் கொஞ்சம் உள்ள போறேன் சார், நான் இதெல்லாம் எடுக்கல சார். நான் பேட்டி போறேன் சார். எடுங்க சார், அப்படியே அப்படியே எடுங்க. அவங்களாம் நிக்கிறாங்க சார், அவங்கள கேர் பண்ண மாட்டாங்க சார். அப்படியே எடுங்க, நல்லா தானே வீடு நல்லா தானே பேட்டி எடுக்கிறோம் சார்.
சார். பேட்டி எடுக்கிறது எங்க சார்? பேட்டி எடுக்கிறது உங்களே எடுக்க முடியும். நாங்க சொல்ல பேட்டி உங்களே எடுக்க முடியுமா? மக்களை தானே.
ஒரு நிமிஷம்
இங்க வாங்க அக்கா.
அவ்வளவு அநியாயம் பண்றாங்க.
ஐயோ, என்ன சொல்லுங்க?
இல்ல, பேச கூட இல்ல. அமைதியா வந்து அவங்க உட்கார்ந்துக்கிறோம். ஒரு போராட்டம் பண்ணல, ஒரு எதுவுமே பண்ணல, பப்ளிக் கூட டிஸ்டர்ப் பண்ணல. நாங்க உள்ள உட்காந்து எங்களுக்குள்ளே ஆலோசனை பண்ண வந்தோம். எங்களுக்கு வேலை வேலை
யார் அடிச்சதுக்கா? யார் அடிச்சது? யார் அடிச்சது? யார் அடிச்சா?
போலீஸ்காரங்க. நாங்க எங்க போவோம்? எங்க போவோம்? நாங்க தொழிலாளி வேலை இல்ல. எங்களுக்குள்ளே நாங்க பேசுறதுக்கு நாங்க வந்தோம். நாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வரல, நாங்க போராட்டம் பண்றதுக்கும் வரல. எங்களுக்குள்ளே வேலைக்கு எங்க போறதுன்னு பேசுறதுக்கு நாங்க வந்தோம்.
அக்கா, இருங்க இருங்க.
பாருங்க பாரு, எப்படி வலிக்கிறாங்க பாரு. நீங்களே பாருங்க, உங்ககிட்ட பேசுறீங்க, எப்படி வலிக்கிறாங்க. எங்க உரிமைக்கு நாங்க போராட்டம்.
எங்க உரிமைக்கு எங்களுக்கு கேட்க முடியாதா? எங்க உரிமை தானே நாங்க கேட்கிறோம். மத்தவங்க உரிமை எதுவும் கேட்கலையே. எங்களுக்கு பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இல்லாம எடுத்ததுமே என்ன புருஷன் இல்லாம எல்லாமே எல்லாங்க ரொம்ப அவஸ்தைப்படுறோம். எடுத்ததே வந்து பஸ்ல வந்து அப்படியே தள்ளி விடுறாங்க. பஸ் வந்ததே இல்லையாமே. நாங்க வந்து நின்னாலே போதும், ஒரு 10 பஸ் வந்து அப்படியே ஒரு 500 போலீஸ். நாங்க என்ன தூய்மை பணியாளர்கள் தானே? நாங்கெல்லாம் இன்னும் திருடுறோமா, கொள்ளடிச்சோமா, இல்லைன்னா உங்க பறிச்சு ஏதாவது பறிச்சோமா? நாங்க ஏன் எங்களை இந்த மாதிரி செய்றீங்க? எங்க வாழ்வாதாரம் எங்களுக்கு இப்போ ஒரு மாசமா சேலரி இல்ல. இப்போ நாங்க வாடகை கட்டணும், வீட்டு செலவு பார்க்கணும். இதெல்லாம் எங்களுக்கு எங்க இருந்து வரும்? நீங்க தானே பேசணும், நீங்க தானே முதலமைச்சர். நீங்களே கேட்கலைன்னா எங்களுக்கு யார் கேட்பாங்க? சொல்லுங்க, நீங்களே ஒரு நியாயம் சொல்லுங்க.
இப்போ காவல்துறை எங்க பக்கம் இல்ல, அரசாங்கமே எங்க பக்கம் இல்ல. எங்க நீதித்துறையில வந்து காவல்துறை நீங்க கூடக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்களே, நாங்க பேசக்கூடாது நீதித்துறை எதனா சொன்னாங்களா? இல்லைங்களா? எங்களை நாங்க பேசலைன்னா அப்ப யாருங்க எங்ககிட்ட பேசுவாங்க? எங்களுக்குள்ள எங்களுக்கு பேச உரிமை இல்லைன்றாங்களே போலீஸ். நீங்க யாரு தூய்மை பணியாளரா?
மக்களுக்கிட்ட பேசி என்ன வருதுன்னு பாக்கணும்.
நீங்க யாரு தூய்மை பணியாளரா? நீ ஏன் இங்க வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க எங்க போனோம்? ரோட்ல உட்காந்தோம். தொழிலாளர் பார்க்குங்க. நாங்க தொழிலாளர் இங்க வந்து பேசுறதுக்கு கூட உரிமை இல்லைன்னா நாங்க எங்க போய் நின்று பேசுவோம்? அப்ப ரோட்ல நின்று பேசினா அது நல்லதாமா எங்களுக்கு? எங்களுக்கோசம் பேச எங்க எல்டிசி மாநில தலைவர் தோழர் பாரதி அவர்களை நீங்க பேசக்கூடாது, ஊடக பிரஸ் மீட்டிங் கொடுக்கூடாதுன்னு சொல்லி அவர் வாயடிச்சு அவர் அப்படியே முடுக்கி வச்சிட்டாங்க. எங்களுக்கோசம் குரல் கொடுத்த வக்கீலுக்கு மேல கேஸ் போட்டாங்க. கல்லூரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மேல கேஸு, எங்க தோழர் எஸ்கே ஐயா மேல கேஸு, எல்லாமே எல்லாம் பண்ணா நாங்க எங்க போய் நிக்கிறது?
நாங்க மறியல் பண்றதுக்கு வரல, ஒண்ணும் வரல. எங்க கூட்ட நாங்க பேசுறதுக்கு கூட எங்களுக்கு வாய்ப்பு இல்ல.
தூய்மை பணியாளர் அப்போ நாங்க எங்க ஆளுங்களை பார்க்க கூடாதா? சட்டம் சொல்லுங்களாங்க. நீதிபதி ஐயா அப்படிதான் சொன்னாரா? தூய்மை பணியாளர் நீங்க சந்திக்கூடாதுன்னு சொன்னாரா? எங்களை
நாங்க தமிழ் மக்கள் தானே, சென்னை நாங்க தமிழ்நாடு தானே.
எங்க நாங்க எங்களை பார்க்க வந்திருக்கோம்?
நாங்க என்ன இந்திக்காரங்களா? நாங்க என்ன இந்திக்காரங்களா சொல்லுங்க?
எங்களே எங்களை பார்க்க கூடாதுன்னா அது எப்படி ஒரு சட்டம் அது?
நாங்க தமிழ் மக்கள் தானே, தமிழ் மக்கள் தானே, நாங்க தமிழ் மக்கள் தானே.
யாரோ ஒருத்தர் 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 பேசுங்க.
நாங்க என்ன இந்திக்காரங்களா சொல்லுங்க? இல்ல இந்திக்காரங்களா? நாங்க தமிழ் மக்கள் தானே. எங்களுக்கே இந்த மாதிரி பண்றாங்க. ஒரு மாசம் சம்பளம் இல்லாம நான் பசங்களோட எப்படி இருக்கிறோம்? வாடி வீடு வாடி கட்டாம, கரண்ட் பில்லு கட்டாம பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஏன் இங்க எங்க வாயில மண் அடிக்கிறீங்க சொல்லுங்க?
எங்க கஷ்டத்தை நாங்க சொல்ல வந்தோம், பேச வந்தோம்.
எங்க கஷ்டத்துக்கு ஒண்ணு இல்ல, நாங்க ஒரு லேடிஸ் பேசுறோம்.
அந்த உரிமை இல்லைன்னா அப்புறம் எங்க நாங்க போய் நிற்போம்?
ஒருத்தர ஒருத்தர பேசுங்க.
இதெல்லாம் அநியாயம் இல்ல சார். எங்க உட்கார்ந்து பேசினாலும் அந்த மாதிரி அராஜகம் பண்றாங்க வந்து போலீஸ்காரங்க எங்களை. இப்ப இவ்வளவு பண்றீங்களா சார்? 12 மணிக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு எங்கோ இட்டு போய் விட்டாங்க. அப்பெல்லாம் கேட்கலங்க, கேட்கலங்க, யாருமே கேட்கலையா? அப்போ எந்த ஆதரவு இல்லையா எங்களுக்கு? 12 மணிக்கு லேடிஸ் அரெஸ்ட் பண்ணாங்க, அப்பெல்லாம் கேட்கலையா யாருமே? வந்து இப்ப வந்து உட்கார்ந்து பேசுறதுக்கே இவ்வளவு போலீஸ் வர்றாங்க. அப்ப யாருமே கேட்கலையா எங்களை?
பேசுறதுக்கு தான் ஒரு பூங்காவுக்கு வந்திருக்கோம். அந்த பூங்கால எங்களை பேச விடாம எங்களை அடிச்சு வண்டியில ஏத்தி எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு கேட்டா எங்களுக்கே தெரியாதுன்னு போலீஸ் சொல்றாங்க. அப்ப எங்க தான் கூட்டிட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது. இது எந்த இடம்னு கூட எங்களுக்கு தெரியல.
19 பேர் மகளிரை
மொத்தம் 19 பேர் தான் இருக்கிறோம். பெண்கள் 19 பேர் தான், ஒரு ஜென்ஸ் தோழர் கூட இல்ல. நாங்க பெண்கள் மட்டும் தான் இருக்கிறோம். போலீஸை கேட்டா எங்களுக்கே தெரியல, வாங்க வாய முடிக்குன்னு வாங்கன்னு சொல்றாங்க. எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல தோழர். எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது. யாரா இருந்தாலும் எங்களை வந்து எங்க இருந்தா பாருங்க, எங்களை ஃபாலோ பண்றீங்க, எங்களை ஃபாலோ பண்றீங்க.
எங்களை வந்து காப்பாத்துங்க தோழர். எங்களுக்கு எது ஆனாலும் முழுக்க முழுக்க போலீஸ்காரங்க இந்த 3 நேரம் எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது தோழர்.
முழுக்க முழுக்க போலீஸ் தான் காரணம். எங்களுக்கு ஏதாவது
நாங்க எல்லாருமே எங்க போறீங்கன்னு கேட்டாலும் அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. எங்க கூட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்றாங்க.
எங்களுக்கே தெரியாதுன்றாங்க.
எங்களுக்கு பயமா இருக்குது. எங்க 19 உயிருக்கு இவங்க தான் பொறுப்பு.
தொழிலாளி நாங்க எல்லாருமே 1.5 மாசமா வேலை இல்லாம இருக்கிறோம்.
என்ன ஆனாலும்
நாங்க எல்லாருமே தொழிலாளி வந்து கூடி பேசுறதுக்காக ஒரு பூங்காவில கூடி இருந்தோம்.
ரிப்பன் பில்டிங் ஆண்ட போராட்டம் பண்ணாங்க. நாங்க தான் மறுநாள் கூட்டிட்டு போறாங்க. எங்களை எங்க கூட்டிட்டு போறாங்கன்னே சொல்ல மாட்டேன்றாங்க.
நாங்க காவல்துறை அதிகாரிங்க எங்களை கூப்பிட்டு வெளியில பேசினாங்க. உங்களுக்கு மாற்று இடம் தரோம், நீங்க வந்து போராட்டம் நடத்துங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொன்னாங்க. அவங்க சொன்னவங்க எங்களை ஏமாத்தி எங்களை அராஜக வழியில வந்து அமைதியா இருந்த எங்களை எங்களை இழுத்து அராஜக வழியில வண்டியில ஏத்தி எங்களை கூட்டிட்டு போறாங்க. எந்த இடம்னு நாங்க கேட்டா அவங்க சொல்ல மறுக்கிறாங்க. நாங்க எல்லாருமே இதுல வந்து 19 பெண்கள் நாங்க இருக்கிறோம். இந்த பதிவை நாங்க வந்து பதிவு செய்யறோம்.
இவங்க தான் கேட்டா பதில் சொல்ல மாட்டாங்க. எங்க போறோன்றது கேட்டாக்கா பதில் சொல்ல மாட்டாங்க. 5 லேடிஸ் போலீஸ், 4 லேடிஸ் போலீஸ் இருக்காங்க. இங்க ஒருத்தர் இருக்காங்க, அவங்க ஒருத்தர் இருக்காங்க. அவங்கள கேட்டாலே பதில் சொல்ல மாட்டாங்க. எந்த இடம்னு கூட சொல்ல மாட்டாங்க. பெசன்ட் நகரம் இது எந்த வழின்னு தெரியல, இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. 19 லேடிஸ் எல்லாம் பயந்துட்டு இருக்காங்க. தோழர், எதா இருந்தாலும் நீங்க தான் பொறுப்பு. எங்களுக்கு எது நடந்தாலும் நீங்க தான் பொறுப்பு.
ராஜதந்திரமா பேசி எங்க கிட்ட நைசா மாற்று இடம் தரேன்னு சொல்லி ஏமாத்தி எங்களுக்கு தரேன்னு சொன்ன உடனே நாங்க வெளியில போய் பேசணும். அவங்களுக்கும் நாங்க ஒத்துழைப்பு கொடுத்தோம் போலீஸ்க்கும். ஆனா போலீஸ் எங்களை ஒத்துழைப்பு கொடுக்கல. ஒரு தூய்மை பணியாளரும் கூட ஒரு மரியாதை இல்லை. எங்களை எப்படி குப்பை மாதிரி போட்டாங்களோ அதே போலதான் போலீஸ் இப்ப எங்களை குப்பை மாதிரி ஏத்திட்டு போறாங்க. எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். எங்களுக்காக பேசுற ஒரு தலைவரை கூட அடுக்கி முடக்கி வச்சிருக்காங்க. நாங்க அவர் ஆதரவு இல்லாம நாங்க ஒண்ணு பேசிக்கிறதுக்காக வந்தோம். எங்களையும் எங்களை வந்து சித்திரவதை பண்ணி அரெஸ்ட் பண்ணி எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு தெரியல. இந்த பதவியை பார்த்தவங்க எங்களை தேடி வாங்க, எங்களை ஃபாலோ பண்ணுங்க.
தடுக்கிறதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? ரெக்கார்டிங் ஏதாவது வச்சிருக்கீங்களா? இல்ல சார். சார், அப்பீல் போய் 4 நாள் கழிச்சு வாங்கிட்டு வர முடியாது சார். மீடியாவை நீங்க ஒடுக்குறீங்க. மீடியா ஒடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? சார் இங்க பாருங்க, மீடியாவை எடுக்க விடாம தடுக்கிறது உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா?
தெரியல, உள்ளே விட மாட்டேன்றாங்களே
சார். மீடியாவோட ஒர்க்கை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு சார் சட்டத்தை நாங்க மதிக்கிறோம், நீங்க மதிங்க. சட்டத்தை மதிக்க நீங்க சட்டத்தை படிச்சிருக்கீங்க, சட்டத்தை மதிச்சு நடங்க சார். நீங்க யாரு? இல்ல நீங்க யாரு? யூனிஃபார்ம்ல வரக்கூடாது. IS வேலையை பார்க்கணும். யூனிஃபார்ம்ல இருந்தா பேசணும். தள்ளுங்க சார். நீங்க யார் சார்? நான் ஜேசி கிட்ட பேசுறப்ப நீங்க யாரு sir? Who are you sir? நீங்க யாரு? IS வேலையை பாருங்க. வருவாங்க சார். ஜேசி சார், ஜேசி சார்ட்ட பேசணும். நீங்க யார் குள்ள வந்துட்டு இருக்குது சார்? சட்டத்தை நாங்க மதிக்கிறோம், நீங்களும் மதிங்க கொஞ்சம். மீடியாவோட ஒர்க்கை நீங்க தடுக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி ரைட்ஸ் கொடுத்தா? யார் கொடுத்தா சார்? எங்களை எடுக்க விடாம தடுக்கிறதுக்கு நீங்க யார் சார் ரைட்ஸ் கொடுத்தா? எப்படி எடுக்க முடியும்? இந்த மாதிரி எடுக்க முடியும்? இது புதுசா இருக்கு, இது ஃப்ரெஷ்ஷா இருக்கு சார். யார் சார் உங்களுக்கு இதை கத்து கொடுத்தா? புதுசா இருக்கு மீடியா சார். முதல் முறையா மீடியா ஒடுக்கிக்கிட்டு இருக்கீங்க, இது தப்பு. சட்டப்படி நானுங்கன்றோம். சட்ட சார், சட்டம் எல்லாருக்கும் சமமானது. போலீஸ் போனா வித்தியாசமான எல்லாம் அமைச்சர் எழுதிக்கலாம் போல, எல்லாருக்கும் ஈக்குவலா தான்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.